அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து இன்றைக்கி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். பசுபதி வந்து டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹாப்பியாக வந்து சாரதா, பாட்டி, அதுக்கப்புறமா வந்து கங்கா, காவேரி எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ பாட்டி வந்து க சாந்திக்கு ஃபோனை போட்டு, குமரனோட அம்மாவுக்கு ஃபோனை போட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லுவாங்க. நீ இருந்திருக்கணும்னு சாந்தி, பயங்கரமாக கா சாரதா காலில் விழுந்து கொடுத்துட்டு போயிட்டான் பத்திரத்தை அப்படின்னு சொன்னமே சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்து விஜயும் குமரனும் வந்துடுவாங்க. வந்தோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா வந்து பயங்கர கோபமாக இருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து காவேரிக்கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க, எங்கடி போயிருக்காங்க, எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்து வந்துடுவாங்க. வந்தோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயந்துக்கிட்டு உள்ளே வருவாங்க. குமரன் வந்தோடனே வந்துட்டு எங் இங்கே இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க அப்படின்னு கேட்கமே, வந்துக்கிட்டே இருந்தோம், எங்கேயும் போகலையே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ விஜய் வந்து என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவார். அப்போ வந்து விஜய் கேட்பார், என்ன கங்கா என் மேலே கோவமாகவே இருக்கீங்க, பயங்கர கோவமாக இருக்கீங்க போலையே அப்படின்னு விஜய் கேட்பாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து சாரதா வந்து டாக்குமெண்ட்டை கொடுத்து பயங்கரமாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நான் இருக்கும்போது நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு போடுங்க, பயங்கரமாக பசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லாமல் ரெண்டு பேருக்கு சாப்பாடு போடுவாங்க. அது செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஒரு இடத்துல வந்து நம்ம சாரதா ஃபீல் பண்ணும்போது வந்து விஜய் வந்து சொல்லுவார், நீங்கள் கவலையப்படாதீங்க த, நான் விஜய் கூட இருக்கிறது வர உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, வரவும் விட மாட்டேன், இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையும் நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பயங்கரமாக டச் ஆயிடுச்சுங்க. நிஜமாவே வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து குமரனும் விஜய்க்கும் இருக்கிற அந்த பாண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பாட்டி வந்து சொல்லுவாங்க, குமரன் வந்து நம்ம வீட்டு பையன், அவரை இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கு அதுதான் சாதாரண தான், நீங்கள் தான்ப்பா இப்படி எங்களை குடும்பத்து மேலே அக்கறையாக இருக்கிறீங்க, அது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குன்னு பாட்டி சொல்லுவாங்க. ஏன் பாட்டி என்னை பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைப்பா அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுவாங்க. அது சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குமரனுக்கும் விஜய்க்கும் இருக்கிற பாண்டிங் வந்து இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து விஜய் காவேரிக்கு இருக்குதோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு குமரனுக்கும் விஜய்க்கும் அவ்வளோ அழகாக அந்த பாண்டிங் ப்ர பிரதர் பிரதர்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்காங்க இல்லையா, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. விட்டு கொடுத்து போகிறாரு குமரன், அதே மாதிரி விஜயும் சரி சூப்பராக வந்து விட்டு கொடுத்து போகிறாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இவங்கக்கிட்ட குமரன் நிவீன்கிட்டேயும் அப்படி தான். நிவீன் வந்து அப்பப்போ அங்கே வெளியில் போயிடுறதுனால, அதாவது அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறதுனால, இவங்க ஒரே வீட்டில் இருக்கிறதுனால இவங்களோட பாண்டிங் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கட் பண்ணால் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிவின் வீட்டுக்கு வந்துட்டார். அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு எல்லா விஷயமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யமுனா வந்து பயங்கரமாக வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அது குமரன் அதாவது நிவீனுக்கு தெரிஞ்சதுன்னா அவர் டென்ஷன் ஆவார், நீ ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுற அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அவங்க அமைதியாக அடக்கி வச்சா நல்லாயிருக்கும். ஆறு அப்படின்னா யமுனா உடனே வீட்டுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து இப்படி ஆமலா அப்படி ஆமலான்னு கேட்குறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சூப்பராக வந்து கங்காவோட முடிச்சிருக்காங்க. அந்த பெட்ரூமில் வந்து ஒரு க்யூட்டாக ஒரு சூப்பரான விஷயம் நடந்தது நம்ம குமரனுக்கும் கங்காவுக்கும். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. அழகாக அதை எடுத்துகிட்டு போனார் நம்மளோட குமரன். சூப்பராக இருந்துச்சுங்க இன்றைக்கி எபிசோடு எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சு. எல்லாருமே பாருங்கள்.